தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் பொன்னேரி தொகுதியில் ஆளும் திமுக அரசின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் வரவேற்புரை ஜாக் என்கிற சரவணன், தொகுதி செய்தி தொடர்பாளர். தலைமை சே வினோத் பாபு, திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர். சிறப்புரை இடும்பாவனம் கார்த்தி, மாநில இளைஞர் பாசறை செயலாளர். மணலி இடிமுரசு, மாநில கொள்கை பரப்பு செயலாளர். ஆவடி தொகுதி தலைவர் எட்மண்ட் ஜெயேந்திரன் மற்றும் கிளை ஒன்றிய நடுவன் தம்பிகள் தாய்மார்கள் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து வீடியோவை பார்க்கவும். நன்றி, வணக்கம். Arasiyal Ottran செய்திக்காக உங்கள் வெங்கடேஷ்.
அரசியல் ஆசான் சீமான் அவர் பெயர். ஆம், பேரன்பும் பெருங்கோபமும் கொண்டவர் எங்கள் சீமான் பெரியப்பா. இதோ சீமான், சீமான், சீமான் என்று பெயரை சொல்லும் போது என் உடல் சிலிர்க்கிறது, என் கண்ணில் அனல் கொதிக்கிறது.
நீ பூனை போன அபசகுனம்ங்கிற. ஏண்டா இதே வீதி வழியே சேகர் பாபு போறாரு, ஜெயக்குமார் போறாரு, அண்ணாமலை போறாரு, எடப்பாடி போறாரு, ஸ்டாலின் போறாரு. அப்ப இந்த எடப்பாடி மூஞ்சில முடிச்சிட்டமே அபசகுனம்னு நீ கோவப்பட மாட்டேங்கிற. அண்ணாமலை மூஞ்சில முடிச்சிட்டோம், ஜெயக்குமார் மூஞ்சில முடிச்சிட்டோம், சேகர்பாபு மூஞ்சில முடிச்சிட்டோம்னு கோவப்பட மாட்டேங்கிற. எல்லா கொடுமையும் பண்ற இவங்க மூஞ்சில முடிக்கலாம், அந்த அப்பாவியான பூனை முகத்துல முடிச்சா என்னடா பிரச்சனை உனக்கு?
பாட்டி கேட்கறாங்க சுகாதாரத்துறை அமைச்சர், ஐயா இங்க எனக்கு மருத்துவம் சரியா கொடுக்கல, அதனால நான் இனிமேல் உங்களுக்கு வாக்கு செலுத்த மாட்டேன்னு திமுக அமைச்சரை பார்த்து கேட்கறாங்க. அதுக்கு மா சுப்பிரமணியம் சொல்றாரு, என்ன சொல்லியிருப்பாரு நினைக்கிறீங்க? உன் ஓட்டு ஒண்ணும் எங்களுக்கு தேவையில்லை, அது போட்டியில வச்சு நீயே போட்டிக்க.
சேலத்தில் உரிமை மீட்க மாநாடு. எந்த உரிமையை மீட்டான்னு தெரியல. உரிமை மீட்கிற மாநாடு. காவாலையா காவாலையா ரா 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 காவாலையா. இதாண்டா உங்க கொள்கை, இதான் உங்க கொள்கை.
வணக்கம், நான் ஜி எஸ் ரேயஸ்ரீ, புதுப்பேடு அரசு பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் எனக்கு பிடித்த அரசியல் தலைவனை பற்றி பேச போகிறேன். அறிவுக்கு மூன்றெழுத்து, ஆம், மூன்றெழுத்து அரசியல் மந்திரம் அவன். தமிழ் மண்ணையும் தமிழ் மக்களையும் உலக அரசியல் உச்சத்தில் அமர வைக்க உறக்கமாக உரிமை கொண்டிருக்கும் புலிவன். திரைப்பட நடிகரையும் விளையாட்டு வீரரையும் தன் தலைவனாக தேடி ஓடிக்கொண்டிருந்த ஒரு பெரும் இளைஞர் கூட்டத்தை தமிழ் தேசிய பள்ளியில் தமிழ் தேசிய அரசியலிலே பயில செய்து கொண்டிருக்கும் அரசியல் ஆசான் இவன். இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவர் எனவும் பள்ளர், பறையர், கோனார், நாடர், முதலியார், செட்டியார், கவுண்டர், கள்ளர், வண்டி, வன்னியர் என தனித்தனியாக பிரிந்திருந்த தமிழ் சமூகத்தை தமிழர் என்ற ஒற்றை புல்லாங்குழலில் உயிருள்ள இசையை வடிவமைத்தவன் அவன். புலிக்கொடியை தன் தோள் மீது போர்த்தி கொண்டிருக்கும் பாண்டியன் இவன். இயற்கை தன் உயிராக பாதுகாத்து துடி துடித்துக் கொண்டிருக்கும் இயற்கையின் காவலன் இவன். வன்முறை சகித்துக் கொள் என்கின்ற அகிம்சையும் வன்முறைதான் என்று கூறி ஒட்டுமொத்த உலகத்திற்கே தமிழர் வீரத்தை பறைசாற்றி மாவீரன் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தம்பி இவர். தமிழை ஒழிக்க நினைப்போரையும் தமிழரை அழிக்க நினைப்போரையும் கருவறுக்க வாள் எடுத்த என் பெரும் பாட்டன் ராவணன் இவர். தமிழர் நிலத்தில் யார் வேண்டுமானாலும் வாழலாம், ஆனால் தமிழர் நிலத்தை தமிழர் மட்டுமே ஆளலாம் என்று வெறிகொண்ட புயல் காற்று இவர். விவசாய எண்ணத்தையும் விவசாய சின்னத்தையும் தன்னகத்தை வைத்திருப்பவர். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர், என்னை போன்ற குழந்தைகளுக்கு பெரியப்பா. இதோ இவர் போன்ற இளைஞர்களுக்கு அண்ணன், நாளை தமிழ்நாட்டின் மன்னன், என் அரசியல் ஆசான் சீமான் அவர் பெயர். ஆம், பேரன்பும் பெரும் கோபமும் கொண்டவர் எங்கள் சீமான் பெரியப்பா. இதோ சீமான் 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 என்று பெயரை சொல்லும் போது என் உடல் சிலிர்க்கிறது, என் கண்ணில் அனல் கடிக்கிறது. நாளை தமிழ்நாட்டை இவர் தான் ஆள வேண்டும் எண்ணம் என் நெஞ்சில் துடிக்கிறது. ஆம், ஆண்டு வாழ்ந்து மறைந்த சாலச் சிறந்த தலைவர்கள் மத்தியில் நாளை நம்மை ஆளப் போகும் ஆகச் சிறந்த தலைவன் இவன். நாளை தமிழகத்தின் முதல்வன் இவன்.
அதனால தமிழ்நாட்டு பெண்கள் இனிமே புரிஞ்சுக்கோங்க, இந்த கருப்பு சிவப்பு கொடியை கையில அந்த மாதிரி புலிக்கொடியை பிடிக்க வாங்க தமிழ்நாட்டு பெண்கள். இல்லையா புலிக்கொடி பிடிக்கிறதுக்கு நம்மளோட பிள்ளைங்களையாவது அனுப்புங்க. உங்களுக்கு வர முடியல நம்மளோட பிள்ளைங்களையாவது அனுப்புங்க. நீங்க நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் நமக்காக அரசியல் தளத்தை அமைச்சு கொடுக்கறதுக்கும் நமக்கான ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறதுக்கும் இன்னைக்கு வந்து அரசியல் தளம் வந்து அரசியல் அண்ணன் வந்து படைச்சிட்டு வராங்க. அதனால மக்கள் வந்து புரி பெண்கள் புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டு பெண்கள் புரிஞ்சுக்கோங்க, ஒரு நல்ல தலைவரை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும். இன்னைக்கு எல்லாருமே வந்து அண்ணனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அண்ணன் என்ன அரசியல் பேசுறாரு, அண்ணன் வந்து எதுக்கான அரசியல் பேசுறாருன்னு எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இனிமே நம்ம பணத்துக்கு ஆசைப்படாம ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுப்போம். நம்மளோட எதிர்கால பிள்ளைகளுக்கான தர தலைவரை தேர்ந்தெடுப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
ஒரு அடித்தட்டில் இருக்கிற மக்கள் கூட தன்னுடைய பிள்ளைகளை அரசு பள்ளிகளை சேர்க்க விரும்பவில்லை என்றால் தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளினுடைய நிலைமை என்ன? அதே போலத்தான் அடித்தட்டில் இருக்கிற ஒரே ஒரு ஏழை பாமரன் கூட தன்னுடைய வைத்தியத்தை, தன்னுடைய மருத்துவத்தை தனியார் மருத்துவமனையில் பார்க்க விரும்புகிறானே தவிர அரசு நடத்துகிற மருத்துவமனைக்கு வர பயப்படுறான். ஏன் பயப்படுறான்? காலுக்கு ஆபரேஷன் வந்தா உயிரையே சாகடிச்சிடுறானுங்க. ஒரு பாட்டி கேட்கிறாங்க சுகாதாரத்துறை அமைச்சர், ஐயா இங்க எனக்கு மருத்துவம் சரியா கொடுக்கல, அதனால நான் இனிமேல் உங்களுக்கு வாக்கு செலுத்த மாட்டேன்னு திமுக அமைச்சரை பார்த்து கேட்கிறாங்க. அதுக்கு மா சுப்பிரமணியம் சொல்றாரு, என்ன சொல்லியிருப்பாரு நினைக்கிறீங்க? உன் ஓட்டு ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை, அது போட்டியில வச்சு நீயே பூட்டிக்க. அப்படி ஒவ்வொரு வாக்காளர்களும் போட்டியில் வைத்து பூட்டி விட்டால் திமுக ஆட்சிக்கு வருமா? திமுக ஆட்சி ஆள முடியுமா? அன்பிற்குரியவர்களை, சுய சிந்தனை என்பது வேண்டும். மறப்பது மக்களின் இயல்பு, ஆனால் அதை நினைவுபடுத்துவது போராளியின் கடமை.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
முத்துக்குமாருக்கு
வீர தமிழ் மகன் முத்துக்குமாரனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழர் செலுத்துகின்ற
நாம் தமிழர் செலுத்துகின்ற
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கண்ணீர் வணக்கம், கண்ணீர் வணக்கம்.
கண்ணீர் வணக்கம், கண்ணீர் வணக்கம்.
சேவியர் குமார் அவர்களுக்கு கண்ணீர் வணக்கம்.
சேவியர் குமார் அவர்களுக்கு கண்ணீர் வணக்கம்.
திமுக என்ன நினைக்குது? இன்னைக்கு திமுக நாம் தமிழர் கட்சி எப்படியாவது ஒழிச்சிடணும். என்னடா செஞ்சோம் நாங்க? நாங்க என்ன செஞ்சோம்? பெரியார் மண்ன்னு சொல்ற, நாங்க இல்லைன்னு சொல்றோம். வாங்க கருத்தியலா மோதுங்க, எங்கள்கிட்ட வெற்றி பெற்று விட்டால் நாங்க கட்சியை கலைச்சிட்டு போயிடுறோம்டா. நீங்க இப்போ ஒன்று இப்போ எங்க கூட்டம் நடந்தது, பறை இசை ஒழிச்சோம் நாங்க. பறை இசை ஒழிச்ச பிறகு என் தம்பி என் தங்கச்சி சின்ன பொண்ணு, ஒரு குழந்தை புள்ள ஒரு மணி நேரம் பேசிச்சு, மாறாம பேசணும். கலட்சியத்தை தம்பிங்கெல்லாம் ஒவ்வொருத்தராக சொன்னான், எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டோம். ஐம்பது ஆண்டு கால திமுக எல்லாம் இருந்தா கேட்டுக்க, நல்ல கட்சி எது, இந்த நாட்டை நாசமாக்க போனவன் எவன் கேட்டுக்க. ஐம்பது ஆண்டு அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே அண்ணாவின் பெயரால் அண்ணா ஆரம்பிக்கப்பட்ட அந்த கட்சி திருச்சியில சேலத்துல உரிமை மீட்க மாநாடு. எந்த உரிமையை மீட்டான்னு தெரியல, உரிமை மீட்கிற மாநாடு. காவாலையா காவாலையா ரா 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 காவாலையாங்க. இதாண்டா உங்க கொள்கை, இதான் உங்க கொள்கை. அப்புறம் உரிமை மீட்பு மாநாடு. நான் கேட்கிற ரோசம், மானம், சூடு, சொரணை, வெட்கம் உங்களுக்கு இருந்தால் எந்த உரிமையை இந்த நாட்டிலே நீங்கள் மீட்டு கொடுத்தீர்கள் தமிழனுக்கு சொல்வதற்கு தயாரா? என்ன உரிமை? கச்சத்தீவு எங்க உரிமை. தமிழ்நாட்டுடைய முதல்வராக நீங்க சொல்றீங்க அந்த பழைய கட்டுமரம், அது பேசும்போது பார்த்தா தமிழர்களே தமிழர்களே, என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் நான் கட்டுமரமாகத்தான் வருவேன், நீங்க எல்லாம் பிரயாணம் பண்ணலான்னு சொல்லிச்சு. எங்க அப்பன், உங்க அப்பன், சித்தப்பன் எல்லாரும் அந்த கட்டுமரத்தில் ஏறினான். இந்த கட்டுமரம் நம்மளை கவர்ந்து பண்ணும், இப்படி உருக்கமா பேசுதுன்னு ஏறினான். இந்த கட்டுமரம் என்ன பண்ணுச்சு, நேரா கன்னியாகுமரி கொண்டு போச்சு. அங்க நம்ம எல்லாரும் சித்தப்பன், பெரியப்பன், அண்ணன், தம்பி, மாமா, மச்சான் எல்லாரையும் கவுத்து விட்டு விட்டு கவுத்து விட்டு விட்டு ஆ சரி கவுத்து விட்டு விட்டு ஏ கனிமொழி எங்க, ராசாத்தி எங்க, எல்லாரும் ஏத்துக்கிட்டு மறுபடியும் கோபாலபுரத்தில் வந்து இறங்கிட்டு என்ன அந்த பழைய கட்டுமரம் ஏதாவது மீட்டிங்களா சொல்லு? என்னத்தை மீட்டி நீங்க எந்த ஆணிய புடுங்கினீங்க? அதை நாளைக்கு இதே மீஞ்சூர்ல பொதுக்கூட்டத்தை போட்டு சொல்லு சொல்லு. நீ என்னத்தை புடுங்குனீங்க? காவாலையா பாட்டு போற காவாலி பயில நீங்க. ஏ உன் மாணவர் ஓசருக்கா உங்களுக்கு? அதை விட உரிமை மீட்கிறேன்னு சொல்லி மாநாடு போட்டான். எடே மாநாடே திருல்ல, அதை விடு. சீட்டு கட்டு அவங்க தாத்தா விளையாடுறது சீட்டு கட்டு, அதை விடு. ஒருத்தவன் அரிசி மூட்டையை தூக்கிட்டு ஓடுறான், ஒருத்தவன் பருப்பு மூட்டையை தூக்கிட்டு ஓடுறான், ஒருத்தவன் எண்ணெயை தூக்கிட்டு ஓடுறான், ஒருத்தன் வாட்டர் கேனை தூக்கிட்டு ஓடுறான், ஒருத்தன் அப்பளத்தை தூக்கிட்டு ஓடுறான், ஒருத்தன் மைதாவை தூக்கிட்டு ஓடுறான், ஒருத்தன் மண்ணெண்ணையை தூக்கிட்டு ஓடுறான், ஒருத்தன் வெறும் சேரை தூக்கிட்டு ஓடுறான். அதுல சமயக்காரன் சொன்னான் பாரு, அதுதான் பெரிய ஹைலைட். என்ன நம்ம சொன்னா சமயக்காரன், என்னங்க சார் எங்களை சமைக்க கொண்டு வந்து விட்டு விட்டு எல்லாத்தையும் அள்ளி அள்ளிட்டு ஓடுறானுங்க, நாங்க என்ன சமைக்கிறது ஐயா, நான் அழுகுறான்டா. அந்த பாவம் உங்களை தாங்க முடியல. அப்படி என்னடா அறுப்பு உங்களுக்கு மாநாடு? என்ன மாநாடு, என்ன நடத்தி கிழிச்சு விட்டீங்க? கேட்டா எண்பது லட்சம் கையெழுத்து. உங்க லட்சணத்தை நாங்க பார்த்து கிழிச்சு.
நம்பிக்கிட்டு எப்படி ஒரு மோசமான ஒரு நிர்வாகம் நடக்குது என்பதற்கு சான்று மோடி சொன்ன செய்தியோட தொடர்ச்சியாவே சொல்றேன். அதிமுக ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கடுமையான வறட்சி, கடுமையான பஞ்சம் சென்னையில, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அதிமுக ஆட்சியில் அந்த சமயத்துல குடி தண்ணிக்கு மட்டும் தட்டுப்பாடு இல்லை, குடிக்கவும் தட்டுப்பாடு, குழாயை திறந்தா தண்ணி வரல. அப்ப அரசு என்ன பண்ணுது? அரசு கூடுது, அமைச்சரை கூடுது. அப்ப அறநிலைத்துறை சார்பாக ஒரு முடிவெடுக்கப்படுது. இந்த வறட்சியை, இந்த பஞ்சத்தை போக்கணும்னா ஒரே வாய்ப்பு தாங்க, மழை பொழிஞ்சா மட்டும்தான் அந்த வறட்சியும் பஞ்சத்தையும் போக்க முடியும். அப்ப என்ன பண்ணலாம்? பேசாம மழையை பொழிய வச்சிடலாம். அது எப்படிங்க சாத்தியம்? மழை பொழிவை எப்படிங்க சாத்தியப்படுத்துவீங்க? சீனா போன்ற நாடுகளில் பண்றாங்கன்னா பல கோடி செலவு பண்ணி பண்றாங்க. அங்க உயர் ரக தொழில்நுட்பம் இருக்கு, அவ்வளவு பண வசதி இருக்கு. இங்க ஒண்ணும் இல்லைன்னு கேட்டா அவ்வளவுதான் தேவையில்லை, லோ பட்ஜெட்ல பண்ணிடலாம். எப்படி பண்ணுவீங்க? நம்ம அறநிலைத்துறை சார்பாக எல்லா ஊர்லயும் உட்காந்து ஊருக்கு ஊர் கோயிலில் உட்காந்து யாகம் வளர்த்தோம்னா யாகம் வளர்க்கிறத பார்த்து க- வருண பகவான் இறக்கப்பட்டு மழை பொழிய வச்சிருவாரு. அப்ப மழை பொழிஞ்சிரும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு ஐஏஎஸ் ஐஏஎஸ் போன்ற படித்த மேலதிகாரிகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசு அரசு திட்டம் மட்டும் செயலாக்கம் பண்ணுதுங்க. கோயிலுக்கு கோயிலுக்கு வந்து யாகம் வளர்க்குறான் மழை பெய்யும்னு சொல்லிட்டு. யாகம் வளர்த்தா எப்படி மழை வரும்? யாகம் வளர்த்தா புகை தான் வரும், மரம் வளர்த்தா தான் மழை வரும். இந்த அடிப்படை தெரியாதா? இருபத்தோராம் நூற்றாண்டுல உட்கார்ந்துருக்க நீ, இருபத்தோராம் நூற்றாண்டுல செவ்வாகரத்துல தண்ணீர் கான் தேடி கொண்டிருக்கான். ஆனா என்ன பண்ற நீ? கழுதைக்கும் கழுதைக்கும் திருமணம் பண்ணணுங்கிற. ஏன்னா மழை வரலங்கிற. கழுதைக்கும் கழுதைக்கும் திருமணம் பண்ணா கழுதை குட்டி வேணா வரும், எப்படி மழை வரும்? எப்படி வரும்? பூனை குறுக்க போனா அபசகனம்ங்கிற. நீ ஒரு அவசர வழியா வெளியே கிளம்புற, பூனையும் ஒரு அவசர வழியா வெளில கிளம்புது. என்ன ஒண்ணு ஒன்னை விட அதுக்கு முக்கியமான வேலை உன்னை ஓவர் டேக் பண்ணிடுது. அது ஓந்தவர், பூனை தவறு இல்ல. நீ பூனை போன அபசகனம்ங்கிற. ஏண்டா இதே வீதி வழியே சேகர் பாபு போறாரு, ஜெயக்குமார் போறாரு, அண்ணாமலை போறாரு, எடப்பாடி போறாரு, ஸ்டாலின் போறாரு. அப்ப இந்த எடப்பாடி மூஞ்சில முடிச்சிட்டமே அபசகனமும் நீ கோவப்பட மாட்டேங்கிற. அண்ணாமலை மூஞ்சில முடிச்சிட்டோம், ஜெயக்குமார் மூஞ்சில முடிச்சிட்டோம், சேகர்பாபு மூஞ்சில முடிச்சிட்டோம்னு கோவப்பட மாட்டேங்கிற. எல்லா கொடுமையும் பண்ற இவங்க மூஞ்சில முடிக்கலாம், அந்த அப்பாவியான பூனை முகத்துல முடிச்சா என்னடா பிரச்சனை உனக்கு? என்ன கொடுமை இதெல்லாம்? என்னென்னமோ நம்பி தொலைக்கிற. சாப்பிட்றப்ப வந்து விக்கல் வந்தா யாரோ நினைக்கிறாங்களாம், இல்லை யாரோ திட்டுறாங்களாம். திட்டினா ஒருத்தர் விக்கல் வரும்னா நரேந்திர மோடி நாட்டில் சாப்பிட முடியுமா? ஸ்டாலின் தான் சாப்பிட முடியுமா? நம்புறோம், எல்லாத்தையும் நம்புறோம். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டு போட்டா நாட்டுக்கு நல்லது நடக்கும், நட நடக்கும். திமுக ஓட்டு போட்டா வெளியில் கிடைக்கும் நம்ம நம்மளை அது போல நம்பி தொலைக்கிறோம். இன்னும் ரெண்டு மாசம் ரெண்டு மாசத்தை என்னென்ன கூத்து பண்றாங்க பாருங்க. சாலை வசதி சரியில்லைன்னு சொன்னாங்க, அங்க ரயில்வே பணி அந்த பால பணி இன்னும் முடியலைன்னாங்க. பாருங்க, ரெண்டு மாசம் இருக்கிற எல்லாம் பண்ணுவாங்க, ராவோடு ராவா எல்லாம் பண்ணுவாங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வாக்கை பறி